இன்றைய முக்கிய செய்திகள். வானிலை ஆய்வு மையம் தகவல். வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று உருவாகிறது. வங்கக்கடலில் தென்கிழக்கு மற்றும் அதை ஒட்டிய மத்திய கிழக்கு வங்கக் கடல் பகுதிகளில் இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். அது மேற்கு வட மேற்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுப்பெறும் என்பதால் வட மாவட்டங்களில் அநேக இடங்களில் இன்று மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் நேற்று முன்தினம் தமிழக கடலோரப் பகுதிகளுக்கு அப்பால் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வட மேற்கு திசையில் நகர்ந்து நேற்று வலுவிழந்த நிலையில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் நிலை கொண்டுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்று சுழற்சிகள் அனைத்தும் இன்று ஒன்றிணைந்து ஒரு காற்றழுத்தம் அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதியை உருவாக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது மேலும் வலுப்பெற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும். பின்னர் 26ஆம் தேதி புயலாக உருவாகும் வாய்ப்புள்ளது. இது ஆந்திர மாநிலத்தில் கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் உருவாக உள்ள புயல் 26ஆம் தேதி கரையை நெருங்கினால் தமிழகத்தில் தீவிர மழை பெய்யும். விலகிச் சென்றால் மழை தாமதமாக பெய்யும். வட கடலோரத்தில் நேற்றும் அநேக இடங்களில் மழை பெய்தது. மேலும் தென்கிழக்கு மற்றும் அதை ஒட்டிய மத்திய கிழக்கு வங்கக் கடல் பகுதிகளில் இன்று உருவாக உள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வட மேற்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுப்பெறும். தமிழகத்தில் கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, ஈரோடு, தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் நேற்று மழை பெய்தது. இன்றும் மேற்கண்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யும். 25ஆம் தேதி ஓரிரு இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யும்.
26, 27ஆம் தேதிகளில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, விழுப்புரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும். 29ஆம் தேதி வரை நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னையில் இன்று வானம் ஓரளவுக்கு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்யும் வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் மூன்று காற்று சுழற்சிகள் நிலை கொண்டுள்ளன. இவை அனைத்தும் இன்று ஒன்றிணைந்து ஒரு காற்றழுத்தம் அல்லது காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகும். இது மேலும் வலுப்பெற்று 26ஆம் தேதி புயலாக உருவாகும் வாய்ப்புள்ளது. ஆந்திர மாநிலத்தில் கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.